இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 29 வசனம் 14. ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தருடைய அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். பிரியமானவர்களே, ஏன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா, ஆச்சரியமான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய மாட்டாரா என்று நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறீங்க, அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக ஒரு அதிசயத்தை நான் செய்ய போகிறேன். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்தார், அநேக ஆச்சரியமான காரியங்களை செய்தார். 10 வாதைகள் அவங்க அந்த எகிப்து தேசத்துல அடிமைப்பட்டு இருக்கும்போது 10 வாதைகள் அந்த தேசத்துல நடக்கிறது. பிரியமானவர்களே, அதுல ஒரு சம்பவம் பார்க்கிறோம். எகிப்து தேசத்துல பயங்கரமான காரிருள், பயங்கரமான காரிருள், தடவி கொண்டிருக்கத்தக்கதான ஒரு இருள் அந்த தேசம் முழுவதுமே காணப்பட்டது. 3 நாட்கள் இப்படிப்பட்ட பயங்கரமான அந்த கார் இருளுக்குள்ளாக அந்த எகிப்து தேசத்தில் இருந்த அந்த ஜனங்கள் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதே எகிப்துல கோசேன் நாட்டில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ ஒரு வெளிச்சம் உண்டாயிருந்தது. ஒரு ஆச்சரியமான காரியத்தை என் ஆண்டவர் கட்டளையிட்டார். தம்முடைய பிள்ளைகளுக்கோ ஒரு பயங்கரமான ஒரு வெளிச்சம். தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்துகிற விதம் அது ஆச்சரியமானது, அது அற்புதமானது. பலவிதமான கொள்ளை நோய்கள் வந்தது தேசத்துல, பலவிதமான சம்பவங்கள். அந்த 10 வாதைகளால் அந்த எகிப்திலிருந்த ஜனங்கள் வாதிக்கப்பட்ட போது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ஆச்சரியமாக நடத்தினார், அதிசயங்களை காண பண்ணினார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்கிற காரியம் அது அற்புதமாயிருக்கும், அது ஆச்சரியமாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை கர்த்தர் தருவார், அதிசயங்களை நீங்கள் காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அற்புதமும் ஆச்சரியமுமான காரியங்களை இந்த ஜனங்களுக்குள்ளே நான் செய்து ஒரு அதிசயத்தை நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீர் அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க.
படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தாவே, விபத்துகள், நாச மோசங்கள், பலவிதமான கொள்ளை நோய்கள், பலவிதமான பலவீனங்கள், வியாதிகள் தேசங்களில் பரவி கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறீரப்பா. கர்த்தாவே, நீர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, நன்மையால நிரப்புவீராக. தேசத்தின் மேல மனமிறங்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். விசேஷமாய் ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, ஜெபத்தை கேட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீர் அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக. இப்பொழுதே இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்ப்பிணிகளுக்காக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில பிரசவத்திற்காக அட்மிட் ஆயிருக்கிறாங்க சுவாமி. நீர் பாதுகாத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல நார்மல் டெலிவரியை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள் மாறட்டும், தேவைகளை சந்திங்க, பொருளாதார நன்மைகளை கொடுங்க. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குழந்தை இல்லையே என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. அநேக வருடங்கள் ஆகிறது, என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் செய்ய போகிற அற்புதமான ஆச்சரியமான காரியங்களுக்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமும் ஆச்சரியமுமான காரியங்களை சீக்கிரத்தில் செய்வார். அதிசயங்களை காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.